யார் நீ? யாரா நீ?
இந்தா, இதுல 7000 ரூபாய் இருக்குது. இப்ப வச்சுக்க, மேற்கொண்டு அப்புறம் பாப்போம்.
அண்ணே, நீங்களா என் தெய்வம்.
டே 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 டே, என்ன தெய்வம் ஆகிறதப்பா, அப்புறம் தெய்வத்துக்கே மதிப்பு இல்லாம போயிடும். இந்தா வச்சுக்கோ,
இந்த உதவிக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன்னு தெரியல.
வா போலாம்.
அண்ணே, நீங்க விரும்பினாலும் சரி விரும்பாவிட்டாலும் சரி, இந்த 7000 ரூபாயை திருப்பி கொடுத்துட்டு இதுல வர்ற லாபத்துல உங்களுக்கு பாதி எனக்கு பாதின்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
தம்பி, போன உடனே காகிதம் போடு, படத்தை பத்திரமா வச்சுக்கோ.
சிவராமா, வா. இந்த பணத்தை உன் அண்ணன் எப்படி ஏற்பாடு பண்ணி கொடுத்திருக்காங்கிறது உனக்கும் தெரியும். புட்சால்தனமா நடந்து.
சரி மாமா. சரவணா, முருகா, இந்தா ஆளுக்கு ஒவ்வொரு ரூபா மிட்டாய் வாங்கி சாப்பிடுங்க. நான் வர்றேன்னு, ரயிலுக்கு நேரமாச்சு.
சொன்னதை மறந்துடாத.
சரி மாமா, வா.
Okay, thank you.
Good morning Dhanraj.
Hello, good morning. Good morning. வாங்க வாங்க, உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தோஷமான சமாச்சாரம் சொல்ல போறேன்.
என்ன?
சிலோன்ல இருந்து நமக்கு 7 லட்சம் ரூபாய்க்கு பேரிங் சப்ளை பண்றதுக்கு ஆர்டர் வந்திருக்கு.
7 லட்சமா?
ஆமா சிவராமன், நீங்க போட்ட முதல் 7000, ஆனா அது இப்ப எத்தனை லட்சமா மாறி இருக்கு பாத்தீங்களா?
அவன் தானே அனுபவிக்க போறான்.
தம்பி நல்லா இருக்கியாடா சிவராமா?
அப்போ அந்த பார்ட்டிட்ட பேசி நீங்களே ஒரு முடிவுக்கு வந்துருங்க. அப்புறமா நான் ஆபீஸ்ல மீட் பண்றேன்.
All right.
தம்பி, இந்த நிலைமையில உன்னை பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
எங்க வந்த? எதுக்காக வந்த?
ஏதாவது வேணும்னா கேட்டு வாங்கிட்டு போ. நாலு பெரிய மனுஷங்க முன்னாடி என்ன வாடா போடான்னு மரியாதை இல்லாம சொன்னா அவங்க என்ன பத்தி என்ன நினைப்பாங்க?
தம்பி,
எனக்கு நிறைய வேலை இருக்கு, சொல்றதை சீக்கிரமா சொல்.
உங்ககிட்ட சொல்லாம வேற யாருகிட்டப்பா சொல்ல போறேன்? வீடு நிலமெல்லாம் வாங்கின கடனுக்கே போயிடுச்சு. பிள்ளைகளை படிக்க வைக்கவும் முடியல. சுருக்கமா சொன்னா கண்ணுல கண்ணீரை தவிர கையில வேற ஒண்ணுமே இல்லப்பா.
ஏன்னு நான் என்ன கடவுளா உன் கஷ்டத்தை தீர்த்து வைக்க?
இல்லப்பா.
இல்ல, எனக்கு ஒரு மகன் இருக்கிறான், படிக்க வச்சு ஆளாக்க.
பரவாயில்லப்பா, நீ நல்லா இருந்தா அதுவே போதும்.
கொஞ்சம் இருங்க. என்னடா தம்பி இப்படி எடுத்து பேசிட்டானேன்னு திகைச்சு போயிட்டீங்களா?
தம்பி.
ஆமாண்ணே, இது உங்க வீடு, உங்க பணம், உங்க ஃபேக்டரி. எல்லாத்தையும் கூட இருந்து கவனிக்கிறதை விட்டுட்டு என்னமோ யாருக்கையோ போய் யாஜங்க கேட்கற மாதிரி வந்து இருக்கிறீங்களே.
என்னப்பா சொல்ற?
பார்ட்னர்,
சொல்லுங்க.
எங்க ஊர்ல என்னையும் என் தம்பியையும் என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
சொல்லுங்க.
ராம லட்சுமணன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த ராம லட்சுமணன் எப்படி இருப்பாங்களோ நான் பார்த்ததே இல்லை. ஆனா என் தம்பி மேல நான் உசுரையே வச்சிருக்கிறேன். அவன் அப்படித்தான் என் மேல உசுரையே வச்சிருக்கிறான்.
அண்ணே, உங்களை வீட்டுல கொண்டு போய் விட்டுறேன், ரொம்ப ஓவரா குடிச்சிருக்கீங்க.
தம்பி, என்னடா தம்பி வீட்டுல கொண்டு போய் விடுறேன்ட்டு நடு ரோட்ல இறக்கி விடுறியாடா?
இறங்கு, உனக்கு புத்திமதி சொல்றதுக்கு.
நீ எனக்கு புத்திமதி.
சோ, என் ஃபேக்டரியில் ஆரம்பிக்க போற தொழிலாளர் யூனியனுக்கு நீதான் தலைவனா?
ஓ ஃபேக்டரியா?
கேள்விக்கு பதில்.
ஆமா.
என்ன அவமானப்படுத்தணும்னு நீ தலைவன் ஆகிறியா?
என்னடா மிரட்டுற?
எனக்கு விரோதமான தொழிலாளிங்க பக்கம் நான் இருக்க போறியா?
இல்ல, நியாயத்தோட பக்கம்தான் இருக்க போற.
நியாயமா? நிர்கதியா வந்த உன்னை ஆதரிச்சு வேலை போட்டு கொடுத்தேனே, அதுக்கு நீ காட்டுற நன்றியா இது?
நன்றி யாருக்கு யார் நன்றி? சிவராமா, நல்லா வாழ்ந்தவன் தாழ்ந்து போயிட்டா வாழ்ந்ததையே திரும்ப திரும்ப நினைச்சு விரக்தி அடைய கூடாதுடா. ஆனா கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்துட்டவன் கண்டிப்பா பழச மறக்க கூடாதுடா. பழச நீ மறந்துடாதே.
வேலைக்கார பசங்களோட சேர்ந்து நீயும் அந்த புத்தி காட்டுறீல.
ஓ, என்னையும் ஒரு வேலைக்காரனாவே நீ நினைச்சிட்டல்ல? அப்ப என் உரிமை எதுக்காக உனக்கு விட்டு கொடுக்கணும்? வர்ற லாபத்துல பாதி பங்கு தர்றேன்னு சொன்னில்ல, எங்கடா அந்த பணம்?
இத பாரு, நீ எனக்கு கொடுத்த 7000 ரூபாயை திருப்பி கொடுத்துறேன். அதை வாங்கிக்கிட்டு உன் குழந்தைங்களையும் கூட்டிட்டு எங்கேயாவது ஓடி போயிடு.
யாரடா ஊரை விட்டு ஓட சொல்ற? அது இந்த ஜன்மத்துல நடக்காதடா. நான் இங்கே இருந்து உன்னை அடிச்சு திருப்பி தொழிலாளிகளுக்கும் ஃபேக்டரியில சம பங்கு வாங்கி தரல, என் பேரு நல்ல சிவம் இல்லடா, நல்ல சிவம் இல்ல. இல்லடா, எங்க போற? எனக்கு பதில் சொல்லிட்டு போற.
அப்பா, சித்தப்பா, அப்பா, அப்பா, சித்தப்பா! ஏய், எங்க அப்பா உன் பச்சைக்காரன் அடிச்சு கொன்னுட்டேல்ல, உன்னை கொல்லாம கூட மாட்டேன்.
தன்ராஜ், பணத்தை திருடிட்டான்னு போலீஸுக்கு போன் பண்ணு.
சார்,
பொய் பொய் பொய்யா சொல்ற?
இப்ப தெரியும் சித்தப்பா, சின்ன வயசுல என்ன ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்ட. அதுக்கப்புறம் இப்போதானே முதல் தடவை சந்திக்கிறோம். அதனால்தான் அடையாளம் தெரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன்.
சரவணா,
இப்போ சாலமன், சாலமன், நீ என் மனசை மட்டும் இல்ல, என் மதத்தையும் மாத்திட்ட. சிட்டுக்குருவி போல சிறகடிச்சு பறக்க வேண்டிய சின்னஞ்சிறு வயசுல என்ன ஜெயில் பருவி ஆக்கிட்டே இல்ல. என் இளமையும் எதிர்காலத்தையும் அநியாயமா கொண்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கே இல்ல. சித்தப்பா, இந்த வீடு, ஐ மீன் இந்த பங்களா, இந்த சோஃபா, டிவி, ஜப்பான் பொம்மை இல்ல ரொம்ப பிரமாதம். It's good. இதெல்லாம் எங்க அப்பா பணத்துல வாங்கினது தானே.
சித்தப்பா, விடுதலை நாள் வந்துட்டா எந்த கைதியும் ரொம்ப சந்தோஷப்படுவா. நானா அந்த நாள் வந்துட்டா நெருப்புல விழுந்த புழு மாதிரி துடிச்சுக்கிட்டு இருப்பேன். ஏன் தெரியுமா? நான் ஜெயில விட்டு வெளியே வந்தா நீங்க உங்க ஆளை வச்சு ஏதாவது குற்றம் சாட்டி உள்ள தள்ளிடுவீங்க. இன்னைக்கு அவங்க வந்தாங்க, அவங்க தப்பு இல்ல. நான் அவங்க டேக்கா கொடுத்து இங்க ஓடி வந்துட்டேன். சித்தப்பா, இந்த கண்ணாடி மோதிரம் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஐ மீன் ஒரு ஒரு கெட்டப்பா இருக்கு. கொன்னுட்டீங்க சித்தப்பா. இது கூட எங்க அப்பாவோட பணத்துல வாங்கினது தானே?
Saravana.
Solomon.
Yes, Solomon.
நல்ல பேர் இல்ல?
Very good name. அந்த பேரை காப்பாத்திக்கணும்னா வீணா என் கூட தகராறு பண்ணாத, அது உனக்கும் நல்லதில்லை. பேசாம போயிடு.
அவ்வளவு ஈஸியா போயிட முடியுமா சித்தப்பா? என்ன கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காகவே நீ பிறந்திருக்க, உன்னை பழி வாங்கணுங்கிறதுக்காகவே நான் பிறந்திருக்கேன். சித்தப்பா, நான் நினைச்சா இப்போவே இங்கேயே உன்னை சீவிடலாம். ஆனா அது என் லட்சியம் இல்ல. சித்தப்பா, விருந்து எப்போ வச்சுக்கலாம்?
என்ன விருந்து?
என்ன விருந்தா? நீ எப்படி எங்க அப்பாவை விருந்து கொடுத்து பச்சை காலை அடிச்சு கொன்னையோ அதே மாதிரி நானும் உனக்கு விருந்து கொடுத்து அதே பச்சை காலை அடிச்சு கொல்ல போறேன். உங்ககிட்ட பச்சாங்க இருக்கா? நல்ல நாள் பார்க்க விருந்துக்கு.
மாதவா, தங்கமுத்து, சுந்தரம், குப்புசாமி.
போகாதீங்கப்பா, ஒரு மாதிரியான ஆளு. உங்க பொஞ்சாதி குழந்தைங்களாம் அனாதை ஆக்கிடுவாங்க.
சித்தப்பா, இது நம்ம சொந்த விஷயம், மத்தவங்களுக்கெல்லாம் ஏன் தெரியணும்? அதான் நான் விடுதலையா வந்துட்டேனே. இனிமே நீ என்ன தகர்த்த செஞ்சாலும் உன்னால என்ன உள்ள அனுப்ப முடியாது. அப்படி போறதா இருந்தா கூட உன்னை கொலை செஞ்சுட்டு தான் உள்ள போவேன். நாள் பார்த்து வச்சுக்கோ விருந்துக்கு. நான் வரேன் சித்தப்பா.
சரவணா, ஓ ஐ மீன் சாலமன், இப்ப காலுக்கு வந்ததே தலைக்கோ நெஞ்சுக்கோ வராம பாத்துக்கோ.
யாருங்க அவன்? எவனோ கிறிஸ்துவம் போல் இருக்கு. உங்களை போய் சித்தப்பாங்கிறா, உங்களை விரட்டுறா, நீங்களும் பயந்துகிட்டே.
முருகா, இந்த பற்றையில நான் எத்தனையோ கத்திகளை தீட்டி இருக்கேன். சில பேரு அதை நல்லதுக்கு பயன்படுத்துறாங்க, சில பேரு அதை கெட்டதுக்கு பயன்படுத்துறாங்க. நல்லதுக்கு பயன்படுத்தினா அவன் நல்ல மனுஷனாகிறான், கெட்டதுக்கு பயன்படுத்தினா மனுஷன் மிருகமாயிடுறான். கத்திய தீட்டாத தம்பி, உன் புத்திய தீட்டுன்னு ஒரு அறிவாளி சொன்னாரு. இத புரிஞ்சுகிட்டு நடக்கிறவன் வாழ்க்கையில ஜெயிக்கிறான், புரியாம போறவன் வாழ்க்கைய கோட்டை விட்டுடுறான். புரிஞ்சுதா? அடே
ஏனுங்க கத்திய திட்டுன்னு யாருங்க மாமா சொன்னாங்க?
உங்க பாட்டன் சொன்னான்.
ஆஹா,
ஏண்டா என்னைக்கு இந்த சக்கரத்தை பிடிக்க ஆரம்பிச்சையோ அன்னைக்கு தூங்க ஆரம்பிச்சவன் இன்னும் முழிச்ச பாடில்ல.
இப்பதான் நானும் முழிச்சுக்கிட்டேனுங்களே மாமா.
நான் போனதுக்கு அப்புறம் எப்படிடா பொழைக்க போறேன்?
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நீங்க போயிட்டீங்கன்னா அத்தை என்ன கரண்டியாலேயே அடி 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 அடின்னு அடிச்சு கொன்னுடுவாங்க. அதனால நீங்க போயிடாதீங்க.
வணக்கம். வாங்க ஆறுமுகம், எப்ப வந்தீங்க?
இப்பதான் வீட்டுக்கு வந்தாரு, கூட்டிட்டு வந்துட்டேன். வந்த விஷயத்தை சட்டு புட்டுன்னு பேசி முடிச்சுட்டா அடுத்த ரயிலே அண்ணன் போயிடுவாரு.
ஏண்டி உன் வாயில நல்ல வார்த்தையே வராதா?
ஏனுங்க ஆறுமுக மாமா, என் தம்பிய பாத்தீங்களா?
சிறுவர் ஜெயில இருந்து எப்பவோ விட்டுட்டாங்க, இப்ப எங்க இருக்கான்னே தெரியலப்பா.
அவன் எங்க இருக்கான்னு எனக்கு தெரியும்.
எங்க கேட்டா இருக்காங்க?
எங்கேயாவது கொலை குத்த திருடு பண்ணிட்டு ஏதாவது ஒரு ஜெயில இருப்பா, போய் பாரு.
இந்த மாதிரி எல்லாம் நீங்க பேசுறதுனாலதாங்க பக்கத்து வீட்டு அத்தை சரியா சொன்னாங்கங்க.
என்னடா சொல்ற அந்த சக்காலத்தி?
இதே தாங்க அவங்க உங்களை சொன்னாங்க.
அவன் சொன்னா நீ இங்க வந்து சொல்றியா? உனக்கு எவ்வளவு நெஞ்சழுத்தம்?
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க மாமா. ஏனுங்க
ஏண்டி அவரை எப்ப பார்த்தாலும் அடிச்சு கொல்ற?
வீட்டு தடிய மாதிரி வாழ்ந்துருக்கான், ஒரு துப்புண்டா.
போதும் நிறுத்து. முருகா, சாமி கண்டு வருவாரு, அவர்கிட்ட 6 ரூபாய் வாங்கிட்டு உள்ளார இருக்கிற அந்த சக்கரத்தை கொடு.
சரிதானுங்க மாமா.
முதல்ல 6 ரூபாயை வாங்கிட்டு அப்புறம் தான் சக்கரத்தை கொடுக்கணும், புரிஞ்சுதா?
அப்படியே செய்யறேனுங்க மாமா.
ஆறுமுக அண்ணன் வாங்க, வீட்டுக்கு போய் சாப்பிட்டு அப்புறம் சாவகாசமா ஊருக்கு போவான்.
அத்தை.